ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நேற்று பார்த்தீங்கன்னா இந்த தூள் திரிக்கிற அடுத்த பட்ச் வேலை ரெடி ஆயிட்டு. தூளை திரிச்சு போட்டு இந்த பக்கம் திரும்பிட்டு அந்த பக்கம் திரும்புறதுக்குள்ள சடாரண்டு முடிஞ்சிருது நண்பர்களே. ஏற்கனவே திரிச்ச தூள் எல்லாம் முடிஞ்சிட்டு அடுத்த பட்ச் வேலை ரெடி ஆயிட்டுது. உங்களோட ஆதரவுக்கும் உங்களோட அன்புக்கும் என்ற மனமார்ந்த நன்றிகள். நீங்கள் இல்லாட்டிக்கு நான் இல்லை. மிக்க மிக்க நன்றி நண்பர்களே. இப்போ பார்த்தீங்கன்னா மிளகாயெல்லாம் நல்ல வடிவா துப்புரவாக்கி காய வச்சிருக்கேன்னு சொல்லுங்க. எல்லாத்தையுமே நல்ல வெயில்ல மொறு மொரண்டு நல்ல ஜெக ஜோதியா காஞ்சிட்டேன்னு சொல்லுங்களேன். எங்களுக்கு வறுக்கிறது அப்படி ஒரு ஈஸியா இருக்கும். கருவேப்பிலையெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லாவே காஞ்சிட்டு எனக்கு வறுக்கும் போது அதோட கட கடன்னு எல்லாத்தையும் நல்ல வெயில்ல கொண்டாந்து போட்டாச்சு காய வைக்கிறதுக்கு. பார்த்தீங்களா, மிளகாயில ஒரு வெள்ளை மிளகா கூட இருக்காது. எல்லாத்தையுமே பார்த்து பார்த்து ஒண்டொண்டா எடுத்து கஞ்சல்கள் தூசியெல்லாம் துப்புரவாக்கி ஒரு துணியால துடைச்சிட்டு அதுக்கு பிறகுதான் நாங்கள் மிளகாயை வெட்டுவோம். வெட்டி போட்டு காய வைப்போம். பார்த்தீங்களா, இந்த மாதிரி நல்ல வெயில பல்ல காட்டிக்கொண்டு பளபளன்னு இழிச்சு கொண்டு இருந்துச்சா நல்லா காய்ங்கன்னு வச்சுட்டு காய வச்சு எல்லாம் வறுத்து மில்லு கொடுத்தாச்சு. இனி தூள் யார் யாருக்கெல்லாம் வேணுமோ மறக்காம ஆர்டர் போடுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.